அனைவரையும் ஒன்றாக காண்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் நலமா? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் சூரிய பகவானே. என்னத்த நல்லா இருக்கிறது? உங்க பக்கத்துல இருக்கிறதுனால சூடு தாங்க முடியல. ஏதோ என்னை சுத்தி பனிமூட்டமா இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கிறது. பூமியில் உள்ள மக்களை காலையில நாலு மணிக்கு உதிச்சு எழுப்பி விட்டா ஒருத்தவங்க கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. நைட் எல்லாம் ஜியோவில் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் என பார்த்துட்டு காலையில எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. அந்த காலத்து மனுஷங்க எனக்கு விடிவெளி பேரு வச்சு என்ன வச்சுதான் திசையே கண்டுபிடிப்பாங்க. ஆனா இந்த காலத்து மனுஷங்க என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அட போமா, உங்களையாவது கொஞ்சம் மதிக்கிறாங்க. புதன் உன் பேர் வச்ச கிழமைய பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. என்ன பார்த்து செவ்வாயா வெறும்வாயான்னு சொல்றாங்க. அவங்க வாயிலேயே போடணும். பூமியை பூரா பாழ்படுத்துனது போதாதுன்னு அவங்க வாழ்றதுக்கு இடம் இருக்குதான்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு என்கிட்ட மங்கள்யான் செயற்கைக்கோள் அனுப்பி வச்சிருக்காங்க. நான் விட மாட்டேன், இது எங்க ஏரியா, உள்ள வராதன்னு போர்டு வைக்க போறேன்.
இருக்கலே பெரிய கோளா இருந்துகிட்டு என்ன பிரயோஜனம்? ஏராளமான துணைக்கோள்களை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. அப்பப்பா, இந்த பூமியில் உள்ள மனுஷங்க வேலைக்கு போவதற்காக பிள்ளைகளை கொண்டு போய் குழந்தைகள் காப்பத்துல சேர்க்கிறாங்க. அதே குழந்தைகள் வளர்ந்து பெரிய ஆளா ஆன உடனே பெற்றவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்கிறாங்க. நான் என்னோட துணைக்கோள்களை கொண்டு போய் எந்த இடத்துல சேர்ப்பது? நீங்களே சொல்லுங்க.
அப்பப்ப இந்த வளைங்களை எல்லாம் சுமந்துட்டு நான் படுற பாடு இருக்கே, சொல்லி மாளாது. இந்த பூமியில் உள்ள மனுஷங்க நிலாவை பார்த்துட்டா கதை சொல்றது, கவிதை எழுதுவதுன்னு நிலாவை போட்டு பாடா படுத்துறாங்க. என் கிட்ட பதினெட்டு நிலா இருக்கு. நல்ல வேளை அந்த நிலாக்களை எல்லாம் அங்க பார்க்கல. இல்லைன்னா ஒவ்வொரு நிலாவையும் ஒவ்வொரு பாட்டியை உட்கார வச்சு வடை சுட ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்களை விட என்னத்தான் அதிகமா இந்த பூமியில் உள்ள மனுஷங்க திட்டுறாங்க, தினம் தினம் திட்டுறாங்க. சனிய சனியன்னு என்னோட பேர் வச்சுதான் திட்டுறாங்க. ஏழு நாட்டு சனி நடக்குதுன்னு என் மேல பழி போடுறாங்க. அவங்கள எல்லாம் பார்த்தாலே விரட்டி விரட்டி அடிக்கணும்னு தோணுது.
பதினெட்டு நிலா வச்சிருக்க உனக்கே இந்த நிலைமைனா இருபத்தேழு நிலா வச்சிருக்கிற எனக்கு என்ன ஆகும்? நல்ல வேளை நாங்கள் மூணு பேரும் குளிர்ந்த கிரகங்களா இருப்பதால இந்த மனுஷங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
ஏய், நீ யாரம்மா? உன்னைத்தான் பூமியில் உள்ள மனிதர்கள் கோள்கள் லிப்ட்ல இருந்து தூக்கி விட்டார்களே. நீ என்னோட பாதையில் குறுக்க வருவதால் கோள்களுக்கான தகுதியவே இழந்துட்டியே.
அட போமா, இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் என்னைய கண்டுபிடிச்சு ஒரு பெயர் வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தாதான் தெரியுது நான் ஒரு கோளே கிடையாதுன்னு சொல்றாங்க. இதென்னப்பா பெரிய கொடுமையா இருக்கு. நானாவது உன் பாயில் தான் குறுக்க வருகிறேன். ஆனால் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் அடுத்தவங்க வாழ்க்கையிலே குறுக்கிறாங்க. அப்பனா நாங்க மனிதர்களே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
நீ கோள்தான நிரூபிக்க உன்னுடைய ஆதார் கார்டு, பிறப்பு சான்றிதழ் இருந்தா கொண்டு வா பாப்போம்.
சரி சூரிய பகவானே.
இவ்வளோ நேரமா பூமியில உள்ள மனுஷங்களை பத்தி பேசிட்டு இருந்தோமே, ஆனா அந்த மனுஷங்களை சுமக்கிற பூமி எங்க காணுமே.
வணக்கம் சூரிய பகவானே, வணக்கம் குடும்ப உறுப்பினர்களே.
ஐயோ, எல்லாரும் தள்ளி போங்க, இதோட நோய் நமக்கும் தொத்திக்க போகுது.
உன்னோட சேர்ந்தவங்க தானே நாங்க. நாங்க எப்படி நலமாக இருப்போம்? நீ இப்படி உடம்பு முடியாம கரைக்கிறியே.
பாவமுள்ள மனிதர்களுக்கு வாழ இடம் கொடுத்தில்ல, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
பாவம் இது என்ன செய்யும்? எல்லாம் இந்த பூமியில் உள்ள மனுஷங்க செய்யற வேலை தானே.
நம்மோட அண்டவெளியே உம்முடைய மனுஷங்க அனுப்பின செயற்கை கோளால எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்குன்னு தெரியுமா?
நீ பாதிக்கப்படுவது மட்டும் இல்லாமல் இந்த மனுஷங்க எங்களை மாசுபடுத்த போறாங்க.
ஐயோ, நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்ன எல்லாரும் சேர்ந்து திட்டிட்டே இருக்கீங்க? ஐயோ, என்னால முடியல.
நாங்க என்ன தப்பு செஞ்சோம்?
என்ன தப்பு செய்தோம்னு கேக்குறீங்க? சந்தோஷமா இருக்க தீபாவளி, போகி, பொங்கல் கொண்டாட சொன்னா அதுக்கெல்லாம் பிளாஸ்டிக் பொருட்களையும் எலக்ட்ரிக் கழிவுகளையும் எரிச்சு தள்ளுறீங்க. முன்னெல்லாம் இயற்கை பாலாக்காம விழா கொண்டாடுவாங்க. ஆனா இப்ப அப்படியா பண்றீங்க? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
மக்களாகிய நீங்க ஐம்பூதங்களையும் மாசுபடுத்துறீங்க. விளைச்சல் அதிகமாகுதுன்னு செயற்கை உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்தையும் பயன்படுத்தி மண்ணுடைய வளத்தையே கெடுக்குறீங்க.
தொழிற்சாலை கழிவுகளை ஆத்துல கலக்குறீங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் அதிகமாக பயன்படுத்தி அதெல்லாம் குப்பையாக்கி மண்ணிற்கும் மரத்தில் வேருக்கு பாதிப்பை உண்டாக்குறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா?
நீங்கெல்லாம் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பூமி எவ்வளவு பச்சை பச்சைன்னு தெரியுமா? நீங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா எல்லாம் வெட்டி போட்டு நிலத்தை எல்லாம் பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்புறம் வெயில் காலத்தில் நிழலுக்கு ஒதுங்க கூட இடமில்லாம கஷ்டப்படுறீங்க.
ஒவ்வொருத்தரும் அஞ்சு பத்துன்னு பிளாட் வாங்கி போட்டுட்டு அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. இரண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அது பூரா கருவேல மரங்களாய் வளர்ந்து கிடக்கிறது.
நெகிழியை ஒழிக்கிறோம். நிலம், நீர், காற்று மாசுபடுவதை தவிர்ப்போம்.
இயற்கையை பாழாக்காமல் இயற்கையோடு இணைந்த வாழ்வினை வாழ்ந்திடுவோம்.
மரங்களை நடுவோம், மழை பெறுவோம், பூமியை காப்போம்.